வணக்கம். யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியின் இரண்டாம் வருட ஆங்கிலத்துறை மாணவ ஆசிரியை செல்வராஜ் மரிஷா குரூஸ். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். ஆ ஆ இ ஈ எவ்வெழுத்தில் தொடங்குவது எத்தலைப்பில் எழுதுவது. எவ்வெழுத்தில் தொடங்குவது எத்தலைப்பில் எழுதுவது. மணிக்கணக்காய் மௌனித்தேன் மணிக்கூண்டையும் கவனித்தேன். மணிக்கணக்காய் மௌனித்தேன் மணிக்கூண்டையும் கவனித்தேன். அன்பதை கவியில் சேர்த்தேன் ஆனந்தமாய் ஆரம்பித்தேன் அன்பு அன்பு. அன்பதை கவியில் சேர்த்தேன் ஆனந்தமாய் ஆரம்பித்தேன் அன்பு அன்பு. தன் உதிரத்தை கொடுத்து என் உடலை வடிவமைத்து, தன் உதிரத்தை கொடுத்து என் உடலை வடிவமைத்து இவ்ஜகத்திற்கு கையளித்தவள் என் அன்னை. இவ்ஜகத்திற்கு கையளித்தவள் என் அன்னை. அவள் அன்பு என் முதல் அன்பு. அவள் அன்பு என் முதல் அன்பு. என் ஆதாரம் அவள், என் ஆணிவேரும் அவள். என் ஆதாரம் அவள், என் ஆணிவேரும் அவள். என்னை நானாக இருக்க விட்டவளும் அவள். என்னை நானாக இருக்க விட்டவளும் அவள். ஆசையாய் அழைத்திடத் தோன்றுகிறது அம்மா அம்மா. ஆசையாய் அழைத்திடத் தோன்றுகிறது அம்மா அம்மா. தொப்புள் கொடி உறவில்லை, தொப்புள் கொடி உறவில்லை, இருப்பினும் நீயின்றி நானும் இல்லை. தொப்புள் கொடி உறவில்லை, இருப்பினும் நீயின்றி நானும் இல்லை. தாய்க்கு நிகருக்கு நிகராய் வளர்த்திட்டாயப்பா, தாய்க்கு நிகருக்கு நிகராய் வளர்த்திட்டாயப்பா, சிறு வயது கொஞ்சல் எனக்கும் வேண்டுமப்பா, சிறு வயது கொஞ்சல் எனக்கும் வேண்டுமப்பா. அடிபட்டாலும் அடி வாங்கி கொடுத்துட்டாலும், அடிபட்டாலும் அடி வாங்கி கொடுத்துட்டாலும், அடுத்த நொடி அருகருகே இடைவெளியற்ற தூக்கங்கள். அடிபட்டாலும் அடி வாங்கி கொடுத்துட்டாலும் அடுத்த நொடி அருகருகே இடைவெளியற்ற தூக்கங்கள். அழகான தருணம்தான் உடன்பிறப்பே, அழகான தருணம்தான் உடன்பிறப்பே. நான் தூக்கி வளர்த்த அவனும் என்னை தூக்கி வளர்த்த அவளும், நான் தூக்கி வளர்த்த அவனும் என்னை தூக்கி வளர்த்த அவளும் என்றும் என் வாழ்வின் நீங்கா நிலையான அன்பு. என்றும் என் வாழ்வின் நீங்கா நிலையா நிலையான அன்பு.
உயிருக்கு உயிரான உறவுகள், உயிருக்கு உயிரான உறவுகள், உவகையுடன் அழைத்திடும் உறவு முறைகள். உயிருக்கு உயிரான உறவுகள், உவகையுடன் அழைத்திடும் உறவு முறைகள். உதவி என்றால் ஓடிவரும் வரவுகள், உதவி என்றால் ஓடிவரும் வரவுகள். அவர்களும் என் அன்பின் வரங்கள், அவர்களும் என் அன்பின் வரங்கள். ஆண்டு ஒன்றில் ஆண்டு ஒன்றில் வைத்த வெண்புள்ளிகள் சேர்ந்த கோலம் அது. ஆண்டு ஒன்றில் வைத்த வெண்புள்ளிகள் சேர்ந்த கோலம் அது. ஆண்டாண்டாகியும் அதே புள்ளிகளுடன் அழியாதொரு அன்பா இருக்கின்றது என்று சொல்லிவிட தோன்றுகிறது நண்பர்களே. ஆண்டாண்டாகியும் அதே புள்ளிகளுடன் அழியாதொரு அன்பா இருக்கிறதென்று சொல்லிவிட தோன்றுகிறது நண்பர்களே. பசுமையாய் நிறைவடைந்த பாடசாலை நினைவலைகள், பசுமையாய் நிறைவடைந்த பாடசாலை நினைவலைகள். மனதிற்குள் அன்பாய் ரசனித்தேன், மனதுக்குள் அன்பாய் ரசனித்தேன். சிரித்தேன், மகிழ்ந்தேன், ஆனந்தமாய் சிறு கண்ணீர் துளிகளையும் சொரிந்திட்டேன். சிரித்தேன், மகிழ்ந்தேன், ஆனந்தமாய் சிறு கண்ணீர் துளிகளையும் சொரிந்திட்டேன். காலம் புரண்டோடியதில், காலம் புரண்டோடியதில் வேலை உலகிற்கு தயாரானேன். மேற்படிப்பையும் தொடர்ந்தேன். அன்பாய் பேசியும் அன்பாய் பழகியும், அன்பால் சண்டையிட்டும் அன்பால் சேர்ந்தும், அன்பால் கற்பித்தும் அன்பால் கண்டித்தும் அரவணைத்த என் வாலிப நண்பர்களும் உண்டு, வயதில் மூத்த ஆசான்களும் உண்டு. அன்பாய் பேசியும் அன்பாய் பழகியும், அன்பால் சண்டையிட்டும் அன்பால் சேர்ந்தும், அன்பால் கற்பித்தும் அன்பால் கண்டித்தும் அரவணைத்த என் வாலிப நண்பர்களும் உண்டு, வயதில் மூத்த ஆசான்களும் உண்டு. அது ஓர் ஒற்றை பேருந்து பயணம்தான், அது ஓர் ஒற்றை பேருந்து பயணம்தான். உணர்த்தியது ஓராயிரம் எண்ணங்கள் தான், உணர்த்தியது ஓராயிரம் எண்ணங்கள் தான். கருவறை சுமக்கும் தாய்க்கும், கருவறை சுமக்கும் தாய்க்கும் தாய்மைக்கும், கண் தெரியா கோளூண்டு தாத்தாவுக்கும் கத்தி கதைக்கும் பாட்டிக்கும், கண் தெரியா கோளூண்டு தாத்தாவுக்கும் கத்தி கதைக்கும் பாட்டிக்கும், அன்பு கணவன் தன் துணைக்கும், அன்பு கணவன் தன் துணைக்கும், தன் சக தோழன் தோழிக்கும், தன் சக தோழன் தோழிக்கும் எழுந்து கொடுக்கும் எதிர்பாரா இருக்கை அன்பு அது, எழுந்து கொடுக்கும் எதிர்பாரா இருக்கை அன்பு அது. ஜன்னலோரம் வீசும் காற்றும், ஜன்னலோரம் வீசும் காற்றும், காற்றோடு கலந்த கண்டக்டரின் விசிலும், ஜன்னலோரம் வீசும் காற்றும் காற்றோடு கலந்த கண்டக்டரின் விசிலும் மெய் சிலிர்க்க வைத்த தருணம், மெய் சிலிர்க்க வைத்த தருணம். தொட்டு பார்த்தேன், உண்மையிலே மெய் சிலிர்த்தே விட்டது. தொட்டு பார்த்தேன், உண்மையிலே மெய் சிலிர்த்தே விட்டது.
உரிய இடமும் வந்துவிட்டது, உரிய இடமும் வந்துவிட்டது, ஏற்றிய சுமைகளை இறக்கிட வேண்டுமல்லவா? உரிய இடமும் வந்துவிட்டது, ஏற்றிய சுமைகளை இறக்கிட வேண்டுமல்லவா? நான்கு சுமை பொதிகள், நான்கு சுமை பொதிகள் தூக்கி தூக்கி பார்த்ததில் கனத்து போன கைகள், தூக்கி பார்த்ததில் கனத்து போன கைகள். பின்னணி குரல் தாருங்கள் அந்த பைகளை என்றது, பின்னணி குரல் தாருங்கள் அந்த பைகளை என்றது. கலங்கி நின்ற நானும் என் மனமும், கலங்கி நின்ற நானும் என் மனமும், குளமாகிய கண்களும் சிரித்த உதடும் ஒன்றே சேர்ந்த என் முகமும், கலங்கிய கண்களும் சிரித்த உதடும் ஒன்றே சேர்ந்த என் முகமும் காண்பது அரிதுதான், காண்பது அரிதுதான். அவரை போல் அன்பு கிடைப்பதும் அரிதுதான், அவரை போல் அன்பு கிடைப்பதும் அரிதுதான். என் பயணம் முடிந்தது, என் பயணம் முடிந்தது. அன்பான பல பேருந்து பயணங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. என் பயணம் முடிந்தது, அன்பான பல பேருந்து பயணங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆமாம், பெரும் அன்பை காட்டிலும் கொடுக்கும் அன்பிலே அளவுக்கதிகமாய் ஆனந்தம் இமை மூடிய ஈரம். ஆமாம், பெரும் அன்பை காட்டிலும் கொடுக்கும் அன்பிலே அளவுக்கதிகமாய் ஆனந்தம் இமை மூடிய ஈரம். அ ஆ இ ஈ. அன்பில் தொடங்கி அன்பில் முடிக்கிறேன், அன்பில் தொடங்கி அன்பில் முடிக்கிறேன். அன்பு அன்பு. நன்றி.